இயற்கை சீற்றம் காரணமாக கோவை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு அரசால் வழங்கப்படும் நிவாரணங்களை உடனடியாக வழங்க வேண்டும். தமிழக விவசாயிகள் சங்க கோவை மாவட்ட தலைவர் பழனிசாமி பேட்டி. கோவை மாவட்டம் பந்தயசாலை பகுதியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கோவை மாவட்ட தலைவர் பழனிசாமி கூறியதாவது: கோவை மாவட்ட பகுதிகளான தொண்டாமுத்தூர், மேட்டுப்பாளையம், சிறுமுகை, அன்னூர், தீத்திப்பாளையம், ஆலந்துறை, மதுக்கரை, சூலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் ஒரு வருட காலமாக பாதுகாத்து வைத்த வாழை மரங்கள் கடந்த வாரம் பெய்த கனமழையால் சேதமடைந்துள்ளது. இதனால் பல விவசாயிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி உள்ளனர். இவர்களுக்கு அரசு அளிக்கும் மானியத் தொகை குறித்து தற்போது வரை எந்தவித அறிவிப்பும் இல்லை. இதனால் விவசாயிகள் இன்னும் மன அவதிக்கு ஆளாகி உள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, இயற்கை சீற்றம் காரணமாக சரிந்து விழுந்த வாழை மரங்களை அப்புறப்படுத்த தற்போது விவசாயிகளுக்கு ஆள்கூலி, வாகனம் உள்ளிட்ட செலவுகளுக்கும் பல லட்சம் ஆகும் நிலை ஏற்பட்டுள்ளது. அறுவடைக்கு தயாரான நிலையில் இந்த சமயத்தில் இந்த சீற்றம் என்பது விவசாயிகள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாகவே மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் வனவிலங்குகளால் ஏற்படும் அவதிகளை தாண்டி விவசாயத்தை செய்து வருகின்ற நிலையில் இந்த இயற்கை சீற்றம் விவசாயிகளின் வாழ்வை நசுக்கும் வகையில் அமைந்துவிட்டது. இதனால் ஏற்பட்டுள்ள இன்னல் காரணமாக விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்படும் நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டுள்ளனர். இந்த சோதனையை நீக்க அரசு முன்வர வேண்டும். அரசு அதற்கான ஆவணங்களை முறையான அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து இயற்கை சீற்றம் காரணமாக பாதிக்கப்பட்ட தானியங்களுக்கு ஏற்ற வகையில் உரிய நிவாரணம் வழங்க அரசு முன்வர வேண்டும். இதனை காலம் கடத்தாமல் அரசு உடனுக்குடன் வழங்க வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியும் என கேட்டுக்கொண்டதுடன் முதல்வர் மற்றும் வேளாண்மைத்துறை அவர்கள் விவசாயிகளின் இந்த நிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த ஒரு வார காலமாக கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் சூறாவளி காற்றும் சுழற்சியடிக்கும் மழையும் தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த சூறாவளி காற்றால் மேட்டுப்பாளையம், தொண்டாமுத்தூர், சிறுமுகை, லிங்காபுரம், அன்னூர், மாதம்பட்டி, தீத்திபாளையம், கிணத்துக்கடவு, சூலூர் போன்ற பல்வேறு இடங்களில் சூறாவளி காற்றால் விவசாயிகள் ஒரு வருடம் உழைத்து பாதுகாத்து அறுவடைக்கு தயாரான அனைத்து ரக வாழைகளும் நிலத்தோடு வீழ்ந்து கிடக்கிறது. விவசாயிகள் இப்படி ஒவ்வொரு போதும் ஒரு ஆண்டு காலம் உழைத்து பாடுபட்டு அறுவடை காலத்தில் அந்த பழங்க வார் வாழைத்தார்களை பழங்களை வியாபாரத்துக்கு கொண்டு செல்ல நேரத்தில் இயற்கை இவ்வளவு சோதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியம் என்பது மிக சொற்ப அளவில் தான் இருக்கிறது.
பல்வேறு விவசாயிகள் கண்ணீர் மல்க தன்னுடைய கதகதையாக கடன் வாங்கியது, உழுது பயிரிட்டது, களை எடுத்தது, மருந்தடித்தது, தண்ணி பாய்ச்சது, இத்தனை செலவிட்டும் அந்த விவசாயிக்கு கடைசியில் கிடைத்தது மண்ணோடு மண்ணாக கீழே உயிரிட்டு கிடக்கக்கூடிய வாழைதான். அந்த வாழை குலதெல்லிய பகுதியும் சாய்ந்து கிடக்கிறது. எடுத்து போவதற்கும் வியாபாரம் செய்வதற்கும் ஆட்கள் இல்லை. கீழே கிடக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் வாழைகள் சாய்ந்து கிடக்கிறது. அந்த வாழையை அப்புறப்படுத்துவதற்கும் வெட்டி எடுப்பதற்கும் பல லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டும். ஏற்கனவே செலவு செய்து பயிரிட்டு அறுவடைக்கு வர நேரத்தில் இப்படி ஒரு பெரும் விபத்து ஏற்பட்டது. இப்பொழுது அதை எடுப்பதற்கு ஒரு பெரிய செலவு செய்ய வேண்டும். என்ன விவசாயிகளுக்கு வந்த சோதனை சொல்லுவார்கள். இந்த சோதனை மேல் சோதனை விவசாயிகளுக்கு வரக்கூடாது.